அனுமதியோ
காலதாமதத்தை அனுமதியோ பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம், இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம்.
இனி நாங்கள் பொறுக்க மாட்டோம்.
போராட்டங்கள் தோற்றதாக
போராட்டங்கள் தோற்றதாக வரலாறே உலகில் இல்லை.
வரலாறு உலகில் இல்லை. பழைய பென்ஷன் திட்டத்தை
பழைய பென்ஷன் திட்டத்தை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். பழைய பென்ஷன் கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம்.
பழைய பென்ஷன் கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம்.
பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம், கொண்டு வருவோம்.
பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம், கொண்டு வருவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
பழைய பென்ஷன் கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம்.
பழைய பென்ஷன் கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம்.
குழப்பாதே, குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
யூபிஎஸ் என்று குழப்பாதே.
சென்று குழப்பாதே.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் வாக்குறுதி 309
வாக்குறுதி 309 உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று. ஒன்றுபட்ட போராட்டம் வென்று காட்டும் நிச்சயம்.
ஒன்றுபட்ட போராட்டம் காட்டும் நிச்சயம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். போராடுவோம், போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. நன்றி, வணக்கம்.
காரணம் என்னன்னா, நம்ம நிற்க வச்சுட்டாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம வந்து யாசகம் கேட்கவில்லை யாரிடமும். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இது நமக்கான ஃபண்டமெண்டல் ரூல்ஸ் இருக்கக்கூடிய விதி, நமக்கான உரிமையை அவங்க கொடுக்கணும். நம்ம யார்ட்டையும் நம்ம யாசகம் கேட்கல. இப்போ சார் சொன்னாங்க இஞ்சி வித்தாருன்னு. எதிர்காலத்தில் நம்ம பட்டாணி விற்கிறாப்புல இருக்கும், பீச் ஓரத்தில் பட்டாணி விற்கிறாப்புல இருக்கும், பல்வேறு தொழில்களுக்கு நம்ம போகிறாப்புல இருக்கோம். 58 வயசுக்கு அப்புறம் அதை எடுத்து விற்கவும் முடியாது, நடக்க முடியாது, சோர்ந்து போயிடுவோம்.
அரசு ஊழியர்களுக்கு அமல்படுத்துவதற்காக ஒரு குழு அமைச்சு ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. இது ஒன்றிய அரசு கொண்டு வந்தா பிஎம்ஸ்டி ஸ்கூல் வேண்டாம், ஒன்றிய அரசு கொண்டு வந்தா மும்மொழி கொள்கை வேண்டாம், ஒன்றிய அரசு கொண்டு வந்தா தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம். ஆனால் ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கான வரையறைகள் எதுவுமே அவங்க கொடுக்கலன்னு சொல்லி அவங்க கொண்டு வர்றதுக்குள்ள அவசரப்பட்டு இவங்க கொண்டு வர்றாங்க அப்படின்னா இதை விட மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் என்ன இருக்க முடியும்? நாங்க பழைய ஓய்வு திட்டத்தை கண்டிப்பாக அமல்படுத்துவோம் என்று மேடைக்கு மேடை சொல்லி தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வாக்காளரிடமும் அச்சடித்து கொடுத்து, இப்போ இல்ல இல்ல நாங்க மத்திய அரசோட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு குழு அமைச்சு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது யாரை ஏமாத்துற வேலை? எங்களை ஏமாத்துற வேலையா? நிச்சயமாக இல்லை. நாங்கள் ஏமாறுவதற்கு, இன்னொரு முறை ஏமாறுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. நிச்சயமாக இதில் ஏமாற போவது நாங்கள் இல்லை, உறுதியாக நாங்கள் சொல்கின்றோம். அவங்க சொல்லி இருக்கிறதுனா நாங்கள் 95% முடிச்சிட்டோம், வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம், 99% நிறைவேற்றிட்டோம். அவங்களுக்கு ஏதோ தோன்ற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 309லிருந்து கிட்டத்தட்ட 315 வரை ஆசிரியர்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள், ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளில் ஒன்றை கூட அவர்கள் இதுவரை நிறைவேற்றவில்லை என்பதுதான் உண்மை.
அதே போல இந்த வாக்குறுதிகள் அளிக்கும் போது அவங்க எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாங்க. அப்போ இதே போல ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஆரம்பிச்சு தொடர்ச்சியாக ஒரு 8 நாட்கள் வேலை நிறுத்த போராட்டம், அடுத்து ஒரு 2 நாட்கள் வேலை நிறுத்த போராட்டம்னு தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது இவங்க வந்து சொன்னாங்க, இல்லை இல்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்த மறுநாளே உங்களுக்கு நாங்கள் வந்து சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செஞ்சு பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்த.